ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கான ஒரு மாத காலங்களுக்கான ராசி பலன் செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும். இந்த பதிவில் மேஷம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷம் ராசியாதிபதியாக செவ்வாய் வரார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். மூன்றாம் இடம் என்பது வந்து முயற்சி ஸ்தானம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஒரு பகை உணர்வுடன் கூடிய வகையிலே இருக்கும். நீங்கள் பண்ணுற முயற்சிகள் எல்லாமே என்ன, மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து மிதுனம். மிதுனம் வந்து புதனுடைய வீடு. புதன் செவ்வாய் இருவருமே பகை கிரகங்கள். அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் மிக கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். நேரடியாக வெளிப்படாது. ஆனால் மறைமுகமான புத்திசாலித்தனம், புத்தி போர் அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து முயற்சிகள் இருக்கும். வேலை, தொழில் இது சம்பந்தமான விஷயத்தில் வந்து அதிகமான ஒரு போராட்டத்தை அல்லது முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வக்கீல், ஜோதிடர், புரோக்கரேஜ் இதை போன்ற பேச்சால் செய்யக்கூடிய தொழில்களும், பணத்தை முதலீடு செய்து செய்யக்கூடிய தொழில்கள், பணத்தை வட்டிக்கு விடுறது, பணம் சம்பந்தமான விஷயங்கள் கொடுத்து வாங்கக்கூடிய தொழில்கள், ஜவுளிக்கடை, நகைக்கடை இதை போன்ற தொழில்கள் செய்கிறவங்களெல்லாம் வந்து நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய மாதம். தொழிலுக்கான முயற்சிகள், அதை சொன்னேனே, தொழிலுக்கான முயற்சிகள் ஈடுபடும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும். பூர்வீகத்தில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். அல்லது குழந்தைகள் வழியில் அவர்களுடைய கல்வி இதை போன்ற விஷயங்கள், வேலை இதை போன்ற விஷயங்களில் வந்து அவங்களுக்கான சிறு தடங்கல்கள், பிரச்சனைகள் அதை வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதத்தில் இருக்கும். எந்த நிலையில் வந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை இந்த மாதம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கார். ஐந்து குடையவர் ஆறாம் இடத்தில் இருக்கார்.
ஆறுக்குடையவனும் வலுவான பல பலத்தோடு இருக்கார். சூரியனும் புதனும் வந்து நட்பு நட்பு கிரகங்கள் தான். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது வந்து நேரடியாக வெளியில் தெரியாமல் புத்தி போராட்டம், அறிவு போர் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவால் வெல்லக்கூடிய அமைப்பு. உங்களுடைய அனைத்து வகை விஷயங்களும் அறிவு சார்ந்து அமைச்சிக்கிறது வந்து நல்லது, நல்லாயிருக்கும். வேகமோ கோபமோ தேவையில்லை. விவேகத்துடன் செயல்படக்கூடிய மாதம். விவேகத்துடன் செயல்பட்டால் அனைத்து வகையிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அவ்வளோதான். விவேகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுது அப்படின்னாலே நம்மளுடைய அனைத்து வகை வேகமும் குறைஞ்சிடும், குறையணும். அதுதான் இந்த இடம். அப்பா அப்பா வழி உறவுகள், அப்பாவால் ஒரு மேன்மையான ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு கூட சிறிது அப்பாவோ அப்பா வழி உறவுகளோ ஏதோ ஒரு சிறிய ஒரு மன சங்கடத்தை அவங்க ஏற்படுத்திப்பாங்க. அவங்க உங்களுக்கு தரலாம், அல்லது அவங்களே அதை ஏற்படுத்திக்கலாம். எவ்வளோ செஞ்சாலும் இவர் வந்து சரியான ஒரு முடிவை எடுக்க மாட்டாங்கிறாரு, அல்லது இவர் எடுக்க வரும் முடிவுகள் வந்து சரியான செயல்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்தை அவர்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்களுடைய முன்னேற்றம் இல்லைங்கிற ஒரு சிறிய மன வருத்தம் வந்து அவங்கள்ட்ட இருக்கும். சொல்ல புரியுங்களா? உங்கள்கிட்ட வந்து அவங்க நிறைய எதிர்பார்க்குறாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். உங்கள்கிட்ட எதிர் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியாத ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க. அதுதான் வந்து நிறையா செய்கிறோம், நிறையா பண்ணுறோம், நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த செயல்பாட்டினுடைய பலனை வந்து அடைய மாட்டாங்கிறாரு அப்படிங்கிற சின்ன வருத்தம் இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தின் விளைவு, இந்த முன்னேற்றம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வருத்தமாக இருக்கும். இரண்டாவது தொழில். தொழிலாம் நல்ல விஷயமாக இருக்கும். பதினோராம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருந்து லாபஸ்தானத்தை நல்லபடியாக செஞ்சிட்ருக்கார். நல்லபடியாக செஞ்சிட்ருக்காருன்னா மறைமுகமான லாபமாக தான் இருக்கும். எல்லாமே குறைந்தபட்சம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் மறைமுகமான லாபமாக, எதுவும் வெளிப்படையாக இருக்காது. ஏன்னா வக்ர சனி இல்லையா? வக்ரமாக இருப்பவர் அந்த தொழில் தொழில் மூலமாக வரக்கூடியதை வந்து மீண்டும் தொழிலே முதலீடு செய்கிறதுக்கோ அல்லது வேறு வகையில் நீங்கள் வந்து அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு அமைப்பாக தான் வந்து இருக்கும். அப்போ லாபத்தை அனைத்தையும் நம்ம தொழில் விரிவுபடுத்தவோ அல்லது அந்த தொழிலையே மீண்டும் முதலீடு செய்வதற்கான ஒரு அமைப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வழியிலும் ஒரு சந்தோஷமும் சங்கடமும் கலந்து தான் இருக்கும். அவர்களுடைய தேவைகள், அவர்களுக்கான தேவைகள், அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பும் இருக்குது. அவர்களால் உங்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய அமைப்பும் இந்த காலத்தில் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியே சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னா, இதில் சில பகுதி வந்து அவங்கவுங்களுடைய வயதை பொறுத்தும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்தும் உங்களுடைய பிறந்த கால ஜோ ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் மாறுபட்டு நடக்கும். அப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா மேஷராசியில், அந்த படிப்பு எப்படி வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க? படிப்பு வந்து சிறிது சங்கடத்தை அவங்களுக்கு தரும். சங்கடத்தை தரும்னா ஒரு வெறுப்பாக கோபமாக அதை வந்து அவங்க படிக்கிறக்கூடிய ஒரு நிலை வந்துடும். படிக்கும் இடத்தில் சங்கடங்களை ஏற்படுத்திப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ வயதை பொறுத்து மாறுபடும். ஒரு நாற்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதில் நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து அதிகப்படியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வாழ்க்கையில் வந்து எந்த இடத்தில் நாம் இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் பலன்கள் வந்து அமையறதுக்கான வாய்ப்பு. அப்போ மேஷராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அனைத்து வகையிலும் மேன்மையான ஒரு பலன்களை கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மட்டுப்பட்டு அறிவுபூர்வமாக செயல்படும் போது இது மிக அபரிதமான ஒரு மேன்மையை தரும். பன்னெண்டாம் இடம், அதுலேயும் ராகு இருக்கார். பன்னெண்டாம் இடம் என்பது வந்து ஒரு விரயத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். தூக்கமும் அதுதான், முதலீடும் அதுதான். அப்போ முதலீடு செய்யக்கூடியது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகல பெருசாக வந்து அது போய்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வரக்கூடிய வயதானவர்களாக இருக்கிறாங்க மேஷராசிக்காரங்க, அவங்களுடைய உடல் சார்ந்து உடல் நலன் சார்ந்து ஆரோக்கியத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பும் வயதான மேஷராசிக்காரங்களுக்கு அமையும். உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ அல்லது யாரோ ஒருத்தங்க வந்து மேஷராசிக்காரங்க வயதானவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். மேஷராசிக்காரங்க மாணவர்களாக இருந்தால் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். வயதானவர்களாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். நடுத்தர பருவத்தில் இருப்பவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவர்களுடைய தொழில் மேன்மை அதற்காகவும் வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காகவும் மேன்மை நம்ம வந்து அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் நண்பர்கள் வழி நண்பர்களின் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நட்பு வட்டம் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, அந்த நட்பு வட்டத்தில் அதிக கவனம் செலுத்தணும். அவர்களால் சில விரயங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த மாதம் வந்து சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறது வந்து உங்களை யாரும் ஜெயிச்சிட முடியாது. எதிரிகளை வெல்லக்கூடிய பலம் வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்படிங்கிறதால எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஆனாலும் நாம் செய்யக்கூடிய காரியங்களை நிதானமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ பேசி பேச்சால் பேசி தன்னுடைய ஜீவனத்தை நடத்துபவர்கள், நகைக்கடை, துணிக்கடை, பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பெண்களுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அழகு பொருட்கள், இதை போல ஃபேன்சி ஸ்டோர், இதை போன்று இருக்கும் வியாபாரிகள், தயாரிப்பாளர்கள், இவங்க எல்லாருக்கும் நல்ல மேன்மையான லாபம் இருக்கும். பெற்றோர்களால் ஆதாயம் அடையக்கூடிய காலம். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பெற்றோர்கள் அதிகமான மனக்கவலை கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ பெற்றோர்கள் இந்த விஷயத்தை சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு அவங்க வந்து நமக்கு சொல்லக்கூடிய புத்திமதிகள் வந்து நமக்கு வந்து சிறிது சங்கடத்தை தரலாம். அதுதான் அவங்க மனசுக்குள்ளே கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. நிறையா நம்ம வந்து குழந்தைகளுக்கோசரம், நம்ம பையனுக்கோசரம் செஞ்சுருக்கிறோம், நம்ம பொண்ணுக்கோசரம் செஞ்சுருக்கிறோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்புகளை, மேன்மைகளை, அதனுடைய பயனை வந்து அவங்க அடையலை. அவங்க அடைந்த பயன் வந்து மிக கம்மியாக இருக்குது. இன்னும் நல்லா வந்து அவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யக்குள்ள கூட அவங்க உங்களுக்கு தரக்கூடிய உதவிகளோ, காசோ, பணமோ, சொத்தோ எதாக இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு தருவதை விட உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படிங்கிற அமைப்பு கூட ஒரு சில பேருக்கு வந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ வந்து பூர்வீகத்திலிருந்து அப்பா வழியில், அப்பா வழி உறவுகள் வழியிலிருந்து, பூர்வீகத்திலிருந்து பூர்வீக சொத்து மூலியமாக ஒரு நல்ல அமைப்பு, நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகளும் நிறையா மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். புத்தி பலத்தை, உங்களுடைய புத்தியை உபயோகப்படுத்தி புத்திசாலித்தனமாக நடந்து உங்களுடைய இந்த மாத பலனை சிறப்பாக நடத்துறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.